இயற்கை வளங்களை காப்போம். இந்த இயற்கையை நம் சந்ததிக்கு அப்படியே கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். இயற்கை வளங்களை காப்போம், கனிம வளங்களை காப்போம். இயற்கை எவ்வளவு இனிமையாக உள்ளது என்பதை நீங்களே பாருங்கள். கனிம வளங்களை காப்போம். கேரளாவிற்கு கொண்டு செல்லும் லாரிகளில் நமது கனிம வளங்கள் கடத்த கடத்தப்படுகின்றன. கனிம வளங்களை காற்றாலே காத்தாலே இந்த இயற்கையை நம்மளால் காப்பாற்ற முடியும். ஆகையால் இயற்கை வளங்களை காப்போம், கனிம வளங்களை காப்போம். கனிம வளங்கள் இல்லையெனில் இயற்கை இல்லை. இயற்கை இவ்வளவு பசுமையாக உள்ளது என்றால் அதற்கு காரணம் நமது க கனிம வளங்களே. இயற்கையை காப்போம். தண்ணீரை மிச்சப்படுத்துவோம், தண்ணீரை சேவ் பண்ணுவோம். இயற்கையை காத்தால் இயற்கையை காத்தால் மட்டுமே மிருகங்களை காக்க முடியும். காடுகளையும் வனங்களையும் பாதுகாப்போம். இயற்கையை காப்போம். கனிம வளங்களை காப்போம், இயற்கையை காப்போம். தண்ணீர் மிகவும் முக்கியம். தண்ணீரை மிச்சப்படுத்துங்கள், தண்ணீரை சேவ் பண்ணுங்கள். இயற்கையை காப்போம், கனிம வளங்களை காப்போம். நமது உரிமையை மீட்டெடுப்போம். இயற்கையை காப்போம்.